காந்த நீர் தயாரிக்கிறத பற்றி பார்ப்போம், சரியா? ஃபஸ்ட்டு வந்து காந்த நீர் தயாரிக்கிறதுக்கு என்ன பண்ணணும் அப்படின்னா, 3000 காசு, அதே தான் காசு உள்ள நார்த் போல், இது Red colour north pole.
Red colour.
ஒரே இதில் ரெண்டும் இருக்கும். அதில் வந்து இந்த மாதிரி இருக்குது பாரு, மார்க் பண்ணது நார்த் போல், அது சவுத் போல். ஆனால் திருப்புனா
திருப்பினா ஒட்டாது.
இது சவுத் போலாக மாறிடுது, அது நார்த் போலாக மாறிடுது, கரெக்டாக? அப்போ நார்த் போல் வாட்டர் எப்படி தயாரிக்கலாம் அப்படின்னா, நார்த் போல் மேலே 1 லிட்டர் தண்ணியை வச்சுக்கணும், சரியா? இது வடதுருவ நீர். இது எத்தனை மணி நேரம் இருக்கலாம்னா மினிமம் 8 மணி நேரம். 8 மணி நேரம் ஆனால் என்னாகும்? காந்த நீராக மாறிடும். புரிஞ்சுதா? 8 மணி நேரம் வச்சு, இப்போ நைட் வச்சா காலையில் என்ன ஆயிரும்?
ரெடி ஆயிடும்.
இப்போ 6 மணிக்கு வச்சா அடுத்த நாள் காலையில் 12 மணி நேரம் வரைக்கும், 8 மணி நேரத்துலேருந்து 12 மணி நேரம் வரைக்கும் காந்த நீர் தயாரிக்கலாம். இதுதான் காந்த நீர் தயாரிக்கிற மெத்தட். வடதுருவத்தில் இருக்கிற நீர் வடதுருவ நீர். தென்துருவ அதே இன்னொரு பாட்டில் எடுத்து என்ன பண்ணணும்?
அதே மாதிரி இங்கே.
அதே மாதிரி தென்துருவ நீர் வச்சுக்கணும், சரியா? இது தென்துருவ நீர். ரெண்டையும் மார்க் பண்ணிக்கணும். ஒரு ஸ்டிக்கர் ஒட்டி என்ன பண்ணிக்கணும்? வடதுருவ நீர், தென்துருவ நீர் அரை லிட்ரு வச்சுக்கலாம், இல்லை 1 லிட்டரும் யூஸ் பண்ணிக்கலாம். வீட்டில் வச்சா அது மருந்தாக மாறிடும். என்னவா மாறிடும்?
மருந்தாக மாறிடும்.
அந்த நீர் வந்து மருந்தாக தான் பயன்படுத்தணும், சரியா? 30 ml குழந்தைகளுக்கு யூஸ் பண்ணலாம், 60 ml ஆண்கள் பெரியவங்களுக்கு.
பெரியவங்களுக்கு.
60 ml வரைக்கும், அரை டம்ளர்னா அரை டம்ளர் கம்மி, அரை டம்ளர் கம்மியாக என்ன பண்ணலாம்? காலையில சாயந்தரம் என்ன பண்ணலாம்?
குடிச்சுக்கலாம்.
சாப்பிட்றதுக்கு முன்னாடி வெறும் வயிற்றுல குடிக்கும்போது என்ன ஆகுதுன்னா, உடம்புக்குள்ளே போய் வயிறு வழியாக போய் சிறுகுடல் வழியாக போய் ரத்தத்தில் கலந்துன்னா பிராணசக்தி அதிகமாகும், புரியுதா? வடதுருவ நீர் சாப்பிட்டோம்னா கிருமிகள்லாம் செத்துரும். இப்போ பேண்டமிக் இது சாப்பிடலாமா? வடதுருவ நீர், வடதுருவ நீரில் தயாரிக்கப்பட்ட வாட்டர் எது எதுக்கு யூஸ் பண்ணலாம்?
கிருமிகள்லாம் சாகும்.
கிருமி சாகும். வடதுருவ நீர் வந்து இதை வச்சு கண் என்ன பண்ணலாம்? இன்னி கண் கழுவலாம், கண் நோய் போயிடும், புண்ணுலாம் ஆறிடும். இப்போ எந்த நீர்?
படவு துருவ புண்ணெல்லாம் ஆறும்.
வடதுருவ நீர் வந்து புண்ணை கழுவுனா புண்ணு ஆறிடும், புற்றுநோய் செல்களை அழியும். புற்றுநோய் பிரச்சனைக்கு ரெகுலராக என்ன பண்ணலாம்?
ஓ,
தொடர்ந்து வடதுருவ நீர் குடிச்சாங்கன்னா புற்றுநோயெல்லாம் என்ன, புற்றுநோய் பாதிக்கப்பட்டவங்க நீரை தொடர்ந்து சாப்பிட்லாம்.
குடிக்கலாம்.
பட அரிப்பு, வண்டுக்கடி, பாக்டீரியா, தோல் வியாதி, கட்டி, இதுக்கெல்லாம் கழுவுனோம்னா என்ன ஆயிடுது?
ரெடி ஆயிடும்.
ரெடி ஆயிரும். அம்மை, டைபாய்டு, சிறுநீரக தொற்று நோய் போன்றவற்றுக்கும் வடதுருவ நீரை தொடர்ந்து சாப்பிட்டு ரெடி பண்ணலாம், சரியா? தொடர்ந்து சாப்பிட்டோம்னா வடதுருவ நீரை இரு வேளை பருகினா உடம்புல இருக்க நோயெல்லாம், தொற்று நோயெல்லாம் என்ன ஆயிடுது? இப்போ தொற்று நோய்க்கு இந்த பேண்டமிக் பயன்படுத்தலாமா?
பண்ணலாம். வடதுருவ நீர் சிறுவர் சிறுமியருக்கு பூச்சிக்கடி இதெல்லாம் சரி பண்ணலாம். கிருமி நாசினியாக பயன்படுத்தலாம். இது என்னத்துக்கு யூஸ் பண்ணலாம்? வடதுருவ நீரை கிருமி நாசினியாக பயன்படுத்தலாம். வாய் துர்நாற்றம், பயோரியா, வாய்ப்புண், டான்சிலு, தொண்டை புண்ணு போன்ற பலதரப்பட்ட வியாதிக்கு வடதுருவ நீரை யூஸ் பண்ணலாம். கண் சிவந்தாலும் கண்ணமைகளில் கட்டி வந்தாலும் இந்நேரம் கழுவி கண்ணில் இருக்க பிரச்சனையை சரி பண்ணலாம். சரி, இதே தென்துருவ நீர் வை. இன்னொரு இது பயன்படுத்தணும். நமக்கு வீடியோக்காக என்ன பண்ணுறோம்? தென்துருவத்தில் வச்சு காமிக்கிறோம். புரிஞ்சுதா? கரெக்டு தானே? இன்னொரு டப்பாவும் அதே மாதிரி வச்சு என்ன பண்ணிக்கணும்? வச்சுக்கணும். தென்துருவ நீர் என்னதுனால பலகீனத்தாலும் சீதளத்தாலும் பாதிக்கப்பட்ட முதியவர்கள் இந்நீரை தொடர்ந்து பருகி வந்தால் உடலில் சக்தி அதிகமாகுது. இப்போ ஒருத்தர் டயர்டாக இருந்தால் என்ன பண்ணலாம்? இந்த நீரை பிரிஸ்காயிரும்.
குடித்தா கொஞ்சம் பிரிஸ்காயிரும்.
அந்த அளவுக்கு ஜீரண சக்தி அதிகமாகுது. ஏன்னா ஹீட்டு. வடதுருவ நீர் குளிர்ச்சி, தென்துருவ நீர் ஹீட்டு. குறைந்த இரத்த அழுத்தம், மனச்சோர்வு, சொட்டு சொட்டாக சிறுநீர் வெளியேறுதல், சிறுநீர் வெளிப்படும் போது வலி ஏற்படுதல், உடம்பில் உள்ள வெப்பம் குறைந்திருந்தால், அப்போ ஹீட்டு தானே. நோயை சாப்பிட்டா, இந்த நீர் தொடர்ந்து சாப்பிட்டா நோய் என்ன ஆகுது? சரியாகுது. வாய்வு தொல்லை, அஜீரணம், பிடிப்பு, வீக்கம், வலி, இதய தசை நாடி துடிப்பு ஆகிய நோய்கள் ஏற்படுகின்ற நோய்கள் இந்த நீரை பருகினால் சரியாயிரும். இது தென்துருவ நீர். தென்துருவ நீர் ஹீட்டு. இதே இது ஆயில் என்ன பண்ணலாம்? ஒரு தேங்காய் எண்ணெய் வச்சு நல்லெண்ணெய் வச்சும் நம்ம மேக்னெட்டிக் ஆயிலாக உருவாக்கலாம். அதாவது காந்த தைலம் அதுக்கு பேர். இப்போ தண்ணிக்கு பதிலாக தேங்காய் எண்ணெய் வச்சா தேங்காய் எண்ணெய் ஆயில், காந்த ஆயில், அதை இப்போ வெளியில் பயன்படுத்தலாம். தேங்காய் எண்ணெய் தலைக்கு என்ன பண்ணலாம்?
தேய்ச்சிக்கலாம்.
அது உனக்கு வளர்ச்சிக்குரியது வந்து தென்துருவம். அதிகமான வளர்ச்சியை கொடுக்குறது தென்துருவம். தென்துருவ நீரை லைட்டாக என்ன பண்ணலாம்? ஒரு நாள் விட்டு ஒரு நாள் என்ன பண்ணலாம்? தலைக்கு தேய்ச்சி முடி கொட்டுறவங்கள சரி பண்ணலாம்.
முடி கொட்டுறவங்கள
இந்த ரெண்டையும் பயன்படுத்துகிற நீர் என்ன? ரெண்டுமே அதுக்கு மேலே வச்சிங்கன்னா ரெண்டு மேலே. இப்போ டப்பா அப்போ வைக்க முடியுமா மேலே? ஒரு இதுக்கு வச்சு மேலே பிடிச்சி அப்போ ஒரு நீரை வை, அது மேலே ரெட்டை வை. இப்படியே வச்சுட்டே இருக்க முடியுமா நம்ம? அப்போது வந்து ஒரு டப்பா ஸ்கொயராக இருந்ததுன்னா என்ன பண்ணலாம்?
வச்சுக்கலாம்.
ரெண்டு நீர் யூஸ் பண்ணலாம். இப்படி சைடில் வைக்கலாமா? சைடில் இல்லை இல்லை, இதை நிற்க வச்சு சைடில் வை, சைடில் அப்படி வை. அப்படி கரெக்ட் கரெக்ட். இப்படி வைக்கலாமா?
இப்படி கூட
இப்படி வச்சா இரண்டு துருவ நீர். புரிஞ்சுட்டே எப்படி வைக்கிறேன்னு திருப்பி காமி. இப்படி தொடர்ந்து 8 மணி நேரம் வச்சுருந்தோம்னா அது என்ன நீராக மாறிடுது?
இரு துருவ நீர்.
இரு துருவ நீர். சூப்பரான நீர். இந்த நீர் பொதுவாக எல்லாரும் பயன்படுத்தலாம். அது பொதுவாக எல்லா நோய்க்கும் இது குணப்படுத்தும். குறிப்பாக வயிறு சம்மந்தப்பட்ட நோய் இது என்ன பண்ணுது?
ரெடி.
இரு துருவ நீர் எவ்வளோ சாப்பிட்லாம்? 60 ml. சின்னவங்க 30 ml சாப்பிட்லாம். அஜீரண கோளாறு, நரம்பு வலிகள், சிறுநீர் சம்பந்தப்பட்ட வியாதிகள் இந்த நீரை பருகி சரி செய்யலாம். பசியின்மை, பசி அஜீரணம் பசியின்மைக்கு சரி பண்ணலாம். முதுகுத்தண்டு இளைத்தல், சில பேர்த்துக்கு முதுகெல்லாம் இழைச்சி போய் ஒரு மாதிரி கூணு விழுந்த மாதிரி ஆயிரும், அது சாப்பிட்லாம். அமிலத்தன்மையால் ஏற்படும் தொல்லைகள், ஆசிட் ஆமாம் ஆசிட், வாத நோய் போன்றவை இதை இந்த நீர் என்ன பண்ணுது? வாத நோய் உள்ளவங்களுக்கு கொடுக்கலாம். இந்நீர் இரத்த நாளங்களை அடைப்பை நீக்குது. அப்போ வந்து இருதுருவ நீர் பயன் சூப்பராக. அப்போ இருதுருவ நீர் உடம்பு உள்ள உடம்பு ஃபுல்லாக என்ன இருக்குது? இருதுருவம் தான் இருக்குது. அப்போ அதுவாக போய் என்ன பண்ணுது? அதோட இடத்துக்கு சேர்ந்துக்குது. அப்போ பொதுவாக என்ன பண்ணலாம்? வடதுருவ நீர் பர்டிகுலர் இருக்கும், தென் துருவ நீர் பர்டிகுலர் இருக்கும், யூஸ் பண்ணலாம். இருதுருவ நீரும் இரத்த நாளத்தில் அடைப்பை சரி பண்ணுது. இந்நீர் இரத்த ஓட்டத்தை சரிப்படுத்தி இதயத்தை வலிமையாக்குகிறது. அப்போ இதய நோய் உள்ளவங்களுக்கு என்ன பண்ணலாம்? இருதுருவ நீர் 60 ml 2 நேரம் சாப்பிட்டு ரெடி பண்ணலாம். இது காய்ச்சல், ஆஸ்துமா, சளி, இருமல், தலைவலி போன்றவற்றை நீக்குது. இது சக்தி குறைவை நீக்கி உடலை சுறுசுறுப்பாக மாற்றுது. அப்போ இருதுருவ நீர் பொதுவாக என்ன பண்ணலாம்? எல்லாத்துக்கும் பயன்படுத்தலாம். இது உடலின் நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகப்படுத்தும். நம்ம இம்யூன் சிஸ்டத்துக்கு இருதுருவ நீர் பயன்படுத்தலாம். உடலில் தேவைக்கு அதிகமாக இருக்க கொழுப்பை கரைக்குது. அப்போ ஃபேட்டு அதிகமாக இருக்கிறவங்களுக்கு என்ன பண்ணலாம்? தொடர்ந்து இருதுருவ நீர் குடித்து ஃபேட்டை நார்மல் ஃபேட்டை அதிகமான ஃபேட்டை கம்மி பண்ணி ரெடி பண்ணிக்கலாம். இது பெண்களின் மாதவிடாய் குறைகளை சரி செய்யுது. அப்போ இருதுருவ நீர், காந்த நீர் என்ன பண்ணுது? நல்லதுக்கு. அப்போ பயன்படுத்த முக்கியமானது இருதுருவ நீர் தயாரிக்கிறது மஸ்ட்டு. காந்த சிகிச்சையில் ஒரு சிகிச்சையாளன் டாக்டர் என்ன பண்ணணும்? எந்த நீர் வச்சுருக்கணும்? ஹீலரு இருதுருவ நீர், வடதுருவ நீர், தென்துருவ நீர். இதே மாதிரி ஆயிலையும் வச்சுக்கலாம். ஆயில் வெளிப்புற யூஸுக்கு பயன்படுத்தலாம். சரியா? இது வந்து காந்த நீர் தயாரிக்கிற மெத்தட். புரிஞ்சுக்கிட்டீங்களா? இருதுருவ நீருக்குனே தனியாக விற்கிது பார் தயாரிக்கிறதுக்கு. இது வந்து 3000 கேஸ். இருதுருவ நீர் தயாரிக்கிறதுக்கு என்ன பயன்படுத்தணும்? நெட்டில் கிடைக்கும். ACS கம்பெனியில் இந்த மாதிரி இது மேலே வச்சுட்டா என்ன ஆயிரும்? அதை வச்சுட்டா என்ன ஆயிரும்? இருதுருவ நீர் தயாரிக்கப்படுகிறது. இப்படியும் நம்ம தயாரிக்கலாம் இருதுருவ நீர். சரியா? பாருங்கள், இருதுருவ நீர் தயாரிக்கிற கம்பெனி எங்கே இருக்குன்னு பார்த்து இதே மாதிரி நெட்டில் போட்டு இந்த கம்பெனி நேம் போட்டு மேக்னோ அப்படின்னு போட்டிங்கன்னா வந்துடும், கிடச்சிரும். எப்படி தயாரிக்கணும்னு போட்டிருக்கான் பாருங்கள். சரியா? இருதுருவ நீர் பாத்திரத்தையும் வச்சுக்கலாம். ஓகே, இது இருதுருவ நீர் தயாரிக்கின்ற மெத்தட். 6 ஹவர்லேருந்து 8 ஹவர் வரைக்கும், 6 ஹவர் சொல்லியிருக்கான், 8 ஹவர் வரைக்கும் இது பண்ணலாம். சரியா? ஓகே.
மேக்னோ வாட்டர் ஸ்டாண்ட். இதுதான் வந்து கம்பெனி டீட்டெயில். ஓகே, நன்றி. இதுதான் காந்த கருவிகள். சரியா? ட்ரீட்மெண்ட்டுக்கு பயன்படுத்தப்படுகின்ற காந்த கருவி. இதை ஓப்பன் பண்ணு. அது இது ஒன்று தான். சரியா? இது வந்து காந்த நீர் தயாரிக்கிறது. இது வந்து 1500 காஸ்மோ, அது அளவு போல் காசுன்னு சொல்லுவாங்க. சரியா? இது 3000. சரியா? இது வந்து 1500 மீடியம் நோய்களுக்கு யூஸ் பண்ணுறது. எல்லாத்துக்கும் யூஸ் பண்ணலாம். நார்மலாக ரெகுலராக யூஸ் பண்ணலாம். அதிக நேரம் வச்சுக்கலாம். சரிங்களா? இது வந்து 2000 காசு. இது எல்லாம் நெட்டில் இருக்குங்க. நெட்டில் அமேசானில் இருக்குது. இது 3000 காசு. இதான் வந்து ட்ரீட்மெண்ட்டுக்கு அதிகமாக வந்து அது ஒரு 15 நிமிஷம் பண்ணோம்னாலே போதும். அதிகமான நோய், குரோனிக்கல் நோய் நிறைய கட்டி இருக்குது, உள்ளே ரெடி பண்ண முடியல, கால் வலி கை வலிலாம், இதெல்லாம் 15 நிமிஷம் மேலே வச்சு 20 நிமிஷம் வச்சு ரெடி பண்ணிக்கலாம். அது கம்மியாக இருக்குன்னா, அது கம்மியான நோய் கொஞ்சம் அதிகம் ரொம்ப நாள் இது இல்லாமல் யூஸ் பண்ணுறதுக்கு இதை யூஸ் பண்ணிக்கலாம். ஒரு 15 வயசுக்கு அப்புறம் இதை யூஸ் பண்ணிக்கலாம். அது பெரியவங்களுக்குலாம் யூஸ் பண்ணலாம். இது வந்து முகத்துக்கெலாம் யூஸ் பண்ணலாம், மேலே கொண்டு போகலாம், குழந்தைகளுக்கு யூஸ் பண்ணலாம். சரியா? இது அதுக்கப்புறம் ஒவ்வொன்றும் இதுதான் ட்ரீட்மெண்ட்டுக்குரியது. இது 2000, இது 3000, இது 1500, இது 100. சரியா? அளவானது. சரியா? இது முகங்களுக்கெல்லாம் யூஸ் பண்ணலாம். முகம், மூக்கு, தலை. சரியா? சின்னவங்களுக்கெல்லாம் யூஸ் பண்ணலாம். இது கையில் வச்சுக்கலாம். நார்மலாக எல்லாத்துக்கும் யூஸ் பண்ணிக்கலாம். ட்ரீட்மெண்ட் கொஞ்சம் நேரம் அதிகப்படுத்தலாம், அரை மணி நேரத்துக்கு மேலே யூஸ் பண்ணலாம். இது வந்து அரை மணி நேரம் யூஸ் பண்ணலாம். அது வந்து 15 நிமிஷம்லேருந்து 20 நிமிஷம் தான், அதுக்குள்ளேயே ரெக்கவர் ஆயிடும். அதிகமான இதுக்கு தண்ணி தயாரிக்கிறதுக்கும் தைலம் தயாரிக்கிறதுக்கும் யூஸ் பண்ணுறது. புரியுதா? இப்போ எல்லாமே ட்ரீட்மெண்ட்டில் மேக்ஸிமம் யூஸ் பண்ணுறது 3000 காசு மேக்ஸிமம். 1500லேருந்து 3000 வரைக்கும் ட்ரீட்மெண்ட்டுக்கு எல்லாத்தையும் யூஸ் பண்ணலாம். மற்றெல்லாம் சின்ன சின்ன என்னது அதெல்லாம் பாரு, முகத்துக்கு மூக்கில் வைக்கிறது பாரு, கண்ணு மூக்கில் வைக்கிறதுக்கு சின்னது. சரியா? 100 50 இருக்கும். அவ்வளோ 50 காசு உள்ள உள்ளது. இதெல்லாம் கண்ணு மூக்கில் ரெண்டு பக்கம் வச்சிட்டோம்னா என்ன ஆயிரும்? அந்த சைனஸ் ப்ராப்ளம், மூக்கு அடைப்பு எல்லாமே போயிடும், மாட்டிக்கலாம்.
மூக்கு சைனஸ் ப்ராப்ளம், சளி எல்லாம் சரியாயிடும்.
சரியா? இப்போ வந்து அது இப்படி மாட்டிக்கலாம். சைடு ரைட் சைடில் ரெட்டை வை, ரெட்டு வச்சு லாக் பண்ணு. அவ்வளோ லாக் ஆயிடுச்சா? அவ்வளோதான். சைனஸ் ப்ராப்ளம், மூச்சு பிரச்சனை, மூக்குக்குள்ளே இருக்கிற நாசிக்குள்ளே ஒரு அடைப்பு இருந்தாலோ கட்டி இருந்தாலோ சரி பண்ணிடலாம். புரியுதா? எப்பவுமே ரைட் சைடு வந்து என்னது நார்த்து, லெஃப்ட் சைடு சவுத். இதை புரிஞ்சுக்கணும் ட்ரீட்மெண்ட். அடுத்து கழுத்துப்பட்டையடு, கழுத்துப்பட்டையை மட்டும் மாட்டு. இது வந்து நெட்டில் நீங்கள் வச்சுக்கலாம். தலைவலி ஹெட் பெல்ட்டுன்னு சொல்லுவோம். ஆஹா, இது ஹெட் பெல்ட் எடு, கழுத்து பட்டையில். அது கழுத்து பட்டையா? ஹெட்டுக்கு ஹெட்லேருந்து வருவோம். ஹெட்டை மாட்டு. இதான் கழுத்து பட்டை, கரெக்டா? இது நெட்டில் கிடைக்குங்க, ACS company. மாட்டு தலைப்பட்டை, கரெக்டா?
தலைப்பட்டை.
ஹெட் பெல்ட் தலையை சுற்றி அணிந்து கொள்ளும் கருவியாகும். இதன் மூலம் தூக்கமின்மை, ஒற்றை தலைவலி, சாதாரண தலைவலி, மூளை வளர்ச்சி குறைவு, சோர்வு, வலிப்பு நோய்கள், வலிப்பு நோய்க்கு பயன்படுத்துகிறாங்க. ஏன்னா மேக்னெட் இருக்குல்ல உள்ள, குணப்படுத்தும். இரவில் உறங்கச் செல்வதற்கு முன் 15 நிமிஷம் விடுறதுலேருந்து 30 நிமிஷம் என்ன பண்ணலாம், பயன்படுத்தலாம். ஏன்னா தூக்க பிரச்சனை எல்லாம் காலையிலேருந்து வேலை செய்வோம், மைண்ட் பிரச்சனை இருக்கும். சரியா? இதை கழட்டிடு. அடுத்து காந்த கண்ணாடி எடுப்பா. காந்த கண்ணாடி எடு, மாட்டு.
இது அக்குபஞ்சர் தான் எல்லாம்.
அதில் காந்த சிகிச்சை, காந்த சிகிச்சை. காந்த கண்ணாடி எப்படி இருக்கு? ஓகே, உள்ளே வந்து மேக்னெட் இருக்குங்க, மேக்ஸிமம் நார்த் போல் இருக்கும் உள்ளே. இந்த காந்த கண்ணாடி மேக்னெட்டிக் வந்து இதை போட்டுக்கிட்டோம்னா என்னன்னா கண்ணில் நீர் வடிகிறதுல என்ன ஆயிரும், நின்று போயிடும்.
சரி,
கண் சிவப்பு, கண் பார்வை குறைவு போன்ற நோய்கள் குணப்படுத்த முடியும். கிட்ட பார்வை தூர பார்வைகளை கரெக்டாக என்ன பண்ணுது, அலைன் பண்ணுது. சரியா? இந்த கருவி மூலம் சரிப்படுத்த முடியும். தினமும் காலையில் 30 நிமிஷம், மாலையில் 30 நிமிஷம் இதை என்ன பண்ணலாம். இப்போ கேட்ராக்கு தொடர்ந்து இந்த ஆரம்ப ஸ்டேஜில் இந்த கண் கண்ணாடி என்ன பண்ணலாம்.
கட்டிக்கலாம்.
இன்னொன்று கூட இருக்கும், இன்னொரு மாடல், அதை எடு, அங்கே இருக்கு பாரு, இன்னொரு மாடல் எடு கண்ணாடி. அது ஒரு மெத்தட். எல்லாமே என்ன நெட்டில் கிடைக்கும், நீங்கள் வாங்கிக்கலாம். கேட்ராக் ஆரம்ப ஸ்டேஜில் நீங்கள் போட்டுகிட்டே வந்தீங்கன்னு வைங்க, காலையில் 15 நிமிஷம், சாயந்தரம் 15 நிமிஷம், காலையில் 30 நிமிடம், சாயந்தரம் 30 நிமிடம், ஏதோ டைம் மினிமம். இது எப்படி அதே தான், இது இந்த கண்ணாடி ஸ்டைலில் வச்சுருக்காங்க.
கண்ணாடி
ஓகேங்களா? ஓகே, இது வந்து கண்ணாடி. அடுத்து என்ன இருக்குது? ரெண்டு முடிச்சிட்டேன். அடுத்தது அந்த சைனஸ் பாயிண்ட் ஆல்ரெடி சொல்லியாச்சு, அதையும் கண்ணில் வைக்கலாம். ரைட் சைடு வந்து என்னது, ரெட்டு. அப்போ north pole right side, left side south pole வைக்கலாம். இதே மாதிரி. ஓகே, பிடிச்சிட்டு வச்சுக்கலாம். தலை மேலே வச்சிங்கன்னா தலை மேலே அப்படி வை, இங்கே வை. தலைவலி வந்துன்னா பிடிச்சி கொஞ்சம் நேரம் வச்சுக்கலாம். இப்போ படுத்துக்கிட்டே கொஞ்சம் நேரம் வச்சுக்கலாம், தலைவலியும் போயிடும். காதில் வச்சிங்கன்னா காது வலியும் போயிடும்.
காதில் வலி.
சரிட்டா? புரிஞ்சுட்டீங்களா? எங்கே வேணால் வச்சுக்கலாம், அதை மூவ் பண்ணலாம். கழுத்தில் வச்சிங்கன்னா கழுத்து கட்டி எல்லாம் சரி, கொஞ்சம் நேரம் பிடிச்சிக்கணும். இல்லை படுத்துகிட்டே என்ன பண்ணிக்கலாம், இது பண்ண, இதை எல்லா இடத்துலையும் யூஸ் பண்ணலாம்.
படுத்துக்கலாம்.
சரியா? இது ஒரு மெத்தட். அங்கே இருக்கான்னு பாரு, படத்தை காமி, என்னென்ன யூஸ் பண்ணுறாங்க பாரு. ஓகே, காது கண்ணுக்கு யூஸ் பண்ணுறாங்க, கரெக்டாக? பின்னாடி கழுத்துக்கு யூஸ் பண்ணுறாங்க. ஓகே, எல்லாமே யூஸ் பண்ணுறாங்க. ஓகே, இயரு எல்லாமே இஎன்டி மாதிரி, இஎன்டிக்கு அது யூஸ் பண்ணுறாங்க. அடுத்து கழுத்து பட்டையேடு.
செர்விக்கல் ஸ்பைன் பின்னாடி வரணும்.
இது பின்னாடி வரணுமா?
பின்னாடி அப்படியே தொங்கணும். ஏன்னா செர்விக்கல்ல கரெக்ட். அங்கே கரெக்டாக பின்னாடி பார்த்து பின்னாடி காமி. ஓகே, அது கீழே இறங்குது பார்த்தியா? கீழே இறங்கணும். அதுக்கு கரெக்ட் கரெக்ட். பின்னாடி கீழே இறங்குச்சுன்னா அது செர்விக்கல் 1 2 3 மேலேருந்து வரும், 7th point கீழே வரும்.
ம்.
அங்கே தான் முக்கியமான அக்குபஞ்சர் புள்ளி இருக்குது. சரியா? DU14 அதை நான் சுற்றி விட்டோம்னா கேஸ்ட்ரிக் ப்ராப்ளத்துலேருந்து எல்லாமே உடம்பு சமநிலைப்படுத்துகிற புள்ளி. சரியா? ஓகே. இது வந்து என்னன்னா திரும்பிக்க கழுத்தில் அணிந்து நம்ம போட்டுக்கிட்டோம்னா கழுத்து தோல் வலி, கழுத்து எலும்பு தேய்மானம் அத்தனையும் என்ன பண்ணுது? சரி பண்ணுது. தினமும் 4 முதல் 5 மணி நேரம் உபயோகப்படுத்தலாம். அப்போது செர்விக்கல் வண்டியில் போகிறவங்க பிரச்சனைகளுக்கு டிஸ்க்கு கை மரத்து போகுது, எல்லாத்துக்கும் இதை பயன்படுத்தலாம். சரியா?
கழுத்து பிடிச்சிக்கிட்டாலும் இது போட்டு.
கழுத்து பிடிச்சதுனால இதை பயன்படுத்தலாம். ஒரு நாள் போட்டு அப்படியே உட்காந்துருந்தா சரியாயிடும். சரியா? யூஸ் பண்ணி பாரு.
ம்.
அடுத்து என்ன இருக்குது? ப்ளட் ப்ரெஷர் இருக்கா? அடுத்து என்ன இருக்குது?
வாட்ச்.
வாட்ச். இது எதுக்கு யூஸ் பண்ணுறோம்? ப்ளட் ப்ரெஷர், ரத்த அழுத்த மணிக்கட்டு வளையம். என்னது இது? நம்ம பயன்படுத்தி அப்படியே யூஸ் பண்ணலாம். இப்படி திருப்பி வச்சுக்கோ, வாட்ச் மாதிரி போடும்.
இல்லை, இங்கே தான் போகணும்.
அங்கே தானே? ஓகே, அப்படியும் போட்டுக்கலாம். Okay, great. இது இந்த மணிக்கட்டில் அணிந்து கொள்ளும் கருவியாகும். இதன் மூலம் உயர் ரத்த அழுத்தத்தை குறைக்க முடியும். இரத்த ஓட்டத்தை சீராக என்ன பண்ணுது? இரத்த ஓட்டத்தை சீராக நடைபெற வைக்கிறது.
சீராக.
இதை இடது மணிக்கட்டில் அணிந்து கொண்டால் குறைந்த இரத்த அழுத்தம் அதிகமாகும். இடதுனாது இடது மணிக்கட்டுனா உன்னோட கையில் இடது பக்கம் அணிஞ்சா, சரியா, என்ன ஆகுது?
ம்.
குறைந்த இரத்த அழுத்தம் இருக்கிற ஹை லோ பிளட் ப்ரெஷர் இருக்கவங்க எங்கே கட்டணும்?
லெஃப்டில்.
சரியா? சமநிலை அடையும். இதையை தினமும் காலை 15 நிமிஷம் மாலை 15 நிமிஷம் பயன்படுத்தலாம். அப்போ லோ பிளட் ப்ரெஷரவங்க இருக்கிறவங்க என்ன பண்ணலாம்? ரத்த அழுத்தம் அதிகமாகுங்கிறான். குறைந்த ரத்த அழுத்தம் அதிகமாகும் லெஃப்ட் சைடு. சரியா? ஓகே, பிளட் ப்ரெஷர் கண்ட்ரோல் பண்ண சமநிலையும் அடையும். ஏன் லெஃப்ட் சைடு தான் என்ன பண்ணுது? ரேடிக்கல் என்னது ஹார்ட்லேருந்து என்ன அது கனெக்ட் ஆகுது நிறையா. அதுக்குள்ளே அதை சுற்றி அக்குபஞ்சர் புள்ளி இருக்குது, ஜஸ்ட் க்ளீன் பண்ணி இருக்குது, அதை வந்து மைண்டை சரி பண்ணுற புள்ளி அங்கே தான் இருக்குது, லங்ஸை க்ளீன் பண்ணுற புள்ளி அங்கே தான் இருக்குது, டைஜஷன் பண்ணுற புள்ளி அந்த ரிஸ்ட்டில் இருக்குது.
ம்.
அதனால் வாட்ச் அணிகிறோம், எல்லாம் பண்ணுறோம். முக்கியமான இடம் அது. மணிக்கட்டில் அறுத்தா இறந்துடுறாங்களே, அப்போ எங்கே இருக்குது எனர்ஜி?
ஆமாம்.
எனர்ஜி மணிக்கட்டுக்குள்ளே அவ்வளோ இருக்குது. சரியா? அப்போ உள்ளே போய் என்ன பண்ணுதுன்னா அந்த ரத்த ஓட்டத்தில் இருக்கிற சிவப்பணுவோட மேக்னெட் டச் ஆகும்னு இரும்பு அணுக்கள் தானே, அது ஒரே சீராக இயங்கும்.
ம்.
ரெஸ்ட் போட்டு போயிட்டே இருக்கலாம். ஒரு 2 மணி நேரம் 3 மணி நேரம் யூஸ் பண்ணலாம். சரியா? ஓகே, அடுத்து அடுத்து என்ன இருக்குது?
ஷோல்டர்.
ஷோல்ட்ரு. நீங்கள் ஷோல்டர்னால் என்ன ஆகும்? லங்ஸும் சேர்த்து டியூன் ஆகும். கரெக்டாக? ஷோல்ட்ரு லங்ஸோட கனெக்டட். புரியுதாப்பா?
ம்.
லங்ஸ் நல்லா இருந்தால் ஷோல்ட்ரு நல்லாயிருக்கும். அப்போ சளி பிடிக்கிறது நின்று வச்சுன்னா ஷோல்ட்ரு என்ன ஆயிடுது? ரெடி ஆயிடுது. காரில் போகிறவங்களாம் என்ன பண்ணலாம்?
காரில் போகிறவங்க இது போட்டுக்கலாம், பைக் ஓட்டுறவங்க போட்டுக்கலாம்.
போட்டுக்கலாம். பைக்கில் போகிறவங்க போட்டுக்கலாம். சரியா? என்ன அது ஷோல்ட்ரு பிரச்சனை. ஷோல்டரோட முக்கியமான இடத்துல லங்ஸோட எனர்ஜி இருக்குது. சரியா?
ம்.
ஹார்ட்டோட எனர்ஜி இருக்குது. நிறைய நேரம் வந்து உட்காந்துட்டு அப்படியே ஒரே மாதிரி இருக்கிறவங்களுக்கு இதை போட்டுக்கலாம். சரியா? ஓகே, சூப்பராக இருக்கா?
நல்லா
ஓகே, அது நல்லது. அடுத்த பட்டை என்ன இருக்குது? அது என்னது? மூட்டு வலிக்குரிய இது போடு. அவ்வளோதானே, வேறு ஒன்றும் இல்லை. ஷோல்டர் முடிஞ்சுது. அடுத்து எது எது கருவிகள் இருக்கோ அதெல்லாம் நெட்டில் வாங்கிக்கோங்க, நெட்டில் இருக்கும். அது என்னது? மூட்டு.
மூட்டு வலி,
மூட்டு வலிக்கு ரெண்டு இருக்கும், ஒன்றை மட்டும் காமிக்கிறேன், ஒன்று தான் இருக்குது. அம்புக்குறி மேல் நோக்கி இருக்கணும். போட்டேன். ஓகே, அதை பார்த்து போட்டு லாக் பண்ணிட்டீங்கன்னா இது வந்து மூட்டு வலி. சரியா? இந்த மூட்டு வலி போட்டால் என்ன அது? மூட்டு வலி போகுமா போகாதா?
முட்டி வலி சரியாயிடும்.
முட்டி வலி சரியா? புரியுதா?
ம்.
அதுக்கு பேர் நீ பெல்ட்டுங்கிறான், முழங்கால் பட்டை. இந்த முழங்காலை கட்டி கொண்டால் இதன் மூலம் முழங்கால் அலர்ஜி, கீழ்வாத நோய், வாத நோய், தலைவலி, முழங்கால் சம்மந்தப்பட்ட மற்ற நோய்கள். இதை தினமும் காலை 15 நிமிடம், மாலை 15 நிமிடம் பயன்படுத்தலாம். இதை ஒரு 2 மணி நேரம் 1 மணி நேரம் கூட பயன்படுத்தலாம், ஒன்றும் ஆகாது. ஏன்னா உள்ள வீரியம் கம்மியான மேக்னெட் தான் இருக்கும். சரியா? இப்போ வயசானவங்களுக்கு இதை பயன்படுத்திக்கலாமா? 2 வாங்கி போட்டுக்கலாமா? அப்போ நம்ம ஹீலர் என்ன பண்ணணும்? சஜஸ்ட் பண்ணணும், வாங்கி பயன்படுத்துங்கன்னு சஜஸ்ட் பண்ணணும்.
ம்.
சரியா? மூட்டில் தான் ரத்தம், ரெட் பிளட் செல் உற்பத்தி ஆகுது. அப்போ முக்கியமானது மூட்டு. மூட்டு தேய்மானம் இதெல்லாம் சரி பண்ணாலே உடம்பு நோய்.
நின்றுட்டே இருக்கவங்களும் இது கட்டிக்கலாம்.
கரெக்ட். சரியா? வர்க்கோஸ் வெயின் உள்ளவங்க. அப்புறம் அடுத்து என்ன இருக்குது? இது என்னன்னு பாரு. இது வந்து என்னது? இதுன்னு கட்ட இதான் காமிச்சாச்சோ? ஓகே, இது என்ன பெல்ட்டு?
இது பெல்ட்டு வயிற்றுக்கு போடுறது, வயிற்றுக்கு போடுறது அது.
பேக் பெல்ட்டு. சரியா? ஓகே, இது வந்து back belt, front belt, obesity பெல்ட்டுப்பா.
ம்.
இது முதுகில் கட்டிக்கொள்ளணும். இதன் மூலம் சாதாரண முதுகு வலி, அடி முதுகு வலி, குடல் உபாதைகள், வயிற்றுக்கோளாறு, வாயு தொல்லை, புரோஸ்டேட் சுரப்பி வீக்கம் தினமும் 3 முதல் 4 மணி வரையும் கட்டிக்கலாம். இது நல்லது, நல்ல ரிசல்ட் கிடைக்கும். Back side front side use பண்ணலாம்.
ம்.
சரிங்களா? ஓகே, பேக் ஏக்கு, ஒபிசிட்டி ரெண்டுக்குமே, டைஜஷன் எல்லாத்துக்குமே இதை யூஸ் பண்ணுறது வாங்கிக்கோங்க.
Diabetes belt.
Diabetes belt. Diabetes belt எங்கே வருது? கணையத்துக்கிட்ட கட்ட சொல்லணுமா? கரெக்டாக?
ம்.
கட்டு பார்ப்போம். Diabetes belt most useful in controlling diabetes, stimulating pancreas to produce இன்சுலினை இது பண்ணுது, ஸ்ட்ரென்தன் the week பிளாடரை கரெக்ட் பண்ணுது. சரியா?
ப்ரோஸ்டேட் கிளாண்ட் என்ன என்லார்ஜ்மெண்ட் கண்ட்ரோல் பண்ணுது, யூரினரி ட்ராக்கை சரி பண்ணுது. 30 minutes morning 2 time. சரியா?
ம்.
ப்ரெக்னன்சி உள்ளவங்க அவாய்ட் பண்ணிக்கணும். அப்படி வச்சுக்கிட்டு மேலே வந்து கட்டணும். கொஞ்சம் ஏற்றியும் கட்டலாம். இங்கே போட்டுக்கிறத விட கொஞ்சம் மேலே ஏற்றி கட்டணும். ஏன்னா அந்த கணையம் இருக்கிற இடத்துல கட்டணும்.
தொப்புள் இருக்கிறது.
இங்கே தொப்புளுக்கு மேலே கட்டணும். ஆக்சுவலாக இது போட்டது தப்பு.
ம்.
ஸ்டொமக்கு பக்கத்தில் கட்டணும். சரியா? ஓகே, கட்டினா சரியாயிடும். ஓகே, ஓகேவா?
ம்.
அடுத்து வேறு என்ன இருக்குது? இது என்னன்னு பாரு.
அது பார்த்தாச்சு.
அது போட்டாச்சா? கழுத்து பெட்டு தானே?
கழுத்து வலி.
அது என்னன்னு பாரு. அதுவும் போட்டாச்சு. ஓகே, அவ்வளோதானே?
ம். ம்.
முடிஞ்சது அப்போ கரெக்டாக?
முடிஞ்சு.
Okay, great. இதுதான் காந்த கருவிகள். காந்த கருவிகளை பயன்படுத்தி ட்ரீட்மெண்ட் எப்படின்னு சொல்கிறது. சரியா?
ம்.
ஓகே, முடிஞ்சது.